அதாவது பொம்பளைகளை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு குடும்பக்கார ராட்சசியை உலகத்திலேயே நான் பார்த்ததில்ல. இங்கே பாருங்க, கண்ணில் பார்த்தீங்களா இந்த இடத்துல அடிபட்டிருக்கா, கொப்பளம் மாதிரி இருக்கா. இது என்ன தெரியுமா? மூணு நாளைக்கு முன்னால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கும் போது அந்த எண்ணெய் கரண்டி எடுத்து என் மூஞ்சியில் வீசுனது. என் கண்ணுக்கிட்ட பார்த்தீங்களா அடிபட்டு எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு காரணம் நான் சுமி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு நடந்த சம்பவம். நானும் சரி வெறும் கரண்டி தானே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா அது அப்படியே அந்த எண்ணெய் போய் கண்ணில் பட்டு கண்ணு அப்படியே கண்ணை மூடிட்டேன். அந்த கரண்டியை தூக்கி எரியும் போது கண்ணை மூடிட்டேன். மூடினதுனால அந்த எண்ணெய் வந்து இங்கே தெரிச்சது தெரிச்சது இருந்திருக்கும் போல். அது அப்படியே மூணு நாள் கழித்து கொப்பளம் மாதிரி வந்து புஷ்ஷுன்னு வீங்கி போச்சு. ஆ அராஜகம் ஒரு அளவு தான் பண்ணணும். ஒரு மனுஷனை இவ்வளோ தூரம் ஆட்டி படைக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டேன். என் பொண்டாட்டியை எவ்வளவு குத்தம் சொன்னாலும் குறை சொன்னாலும் நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு கம்முன்னு போயிடணுமா. ஆனால் இவ புருஷனை பற்றி ஏதாவது ஒன்று பேசுனா உடனே ஏன் பேசுன, எதுக்கு பேசுன, அவன் மீடியாவுக்குள்ளே இருக்கிறானா, இல்லாதவனை பேசி என்னை ஏன் வந்து தேவையில்லாமல் தூண்டி விடுற, என்னை ஏன் கொலகாரியாக மாத்துற அப்படின்னு சொல்லி கேட்டால் இதே மாதிரி தானே எனக்கும் வலிக்கும். என் வீட்டில் என் பொண்டாட்டியை வந்து தேவையில்லாமல் ஓடுகாலிங்கிறது, பாப்பா நோவுதுங்கிறது, இந்த மாதிரி பேசும்போது எனக்கு வலிக்காதா? அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட நான் போய் செய்கிறதுக்கு கூட எனக்கு அனுமதி இல்லையா? குற்றாலம் போகிறதுக்கு ரெண்டு நாளாக நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். எப்படியாவது குற்றாலத்துக்கு ஒரு நாளாவது என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறேன். தண்ணி விழுகுதோ விழுகலையோ நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி விழுகுது வாங்க, நீங்கள் குளிக்க வரலனாலும் உங்கள் குடும்பத்தோட மன நிம்மதியாக ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற எனது நண்பர்கள், எங்கள் அக்கா விஸ்வநாதபுரத்துக்கும் ஃபோன் பண்ணேன் செங்கோட்டைக்கு. வாப்பா தம்பி ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது, வா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கூட இருந்துட்டு போப்பான்னு சொல்லி என்னை கிட்டத்தட்ட எங்கள் அக்கா வீட்டுக்கு போய் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னால் போனது. அந்த அக்காவே வந்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. சரி கிளம்பலான்னு சொல்லி பிளான் போட்டு முந்தா நாள் சுமிக்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன். சண்டை எதனால் வந்துச்சுங்கிற காரணத்தை நான் சொல்லிடுறேன். குற்றாலத்துக்கு போகிறேன்ப்பா, உன்னைய தான் கோயிலுக்கு போயிட்டு கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன்ல, என் வீட்டுக்கு போனேன், எல்லாரும் கூட உட்காந்து பேசினேன், ஒரு ரெண்டு நாளைக்கு குற்றாலத்துக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்கப்பான்னு தான் சொன்னேன். உடனே சிக்ஸ்டி ஃபைவ் பொறிச்சிக்கிட்டு இருந்த கரண்டியை தூக்கி என் மூஞ்சியில் எரிஞ்சான். அதில் தான் அந்த காயம் வந்துச்சு. நான் கேட்குறேன், உனக்கு இருக்கிற மாதிரி தானே ஆசாபாசம் எல்லாருக்கும் இருக்கும். நீ ஒருத்தி தான் வந்து உலகத்திலேயே பொம்பளையா, உனக்கு மாத்திரம்தான் இவ்வளோத்துக்கு நான் உன் குடும்பத்தில் ஒரு நபரே கிடையாது. நான் வந்து சுமி புருஷன், நீ என்னைய வச்சுக்கிட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க. அவங்களுக்குன்னு சொல்லி சில சில சந்தோஷங்களை நான் கொடுத்தாதானே நாளைக்கு. ஏன்னா சுமி ஏற்கனவே ரொம்ப மனநிலையும் பாதிக்கப்பட்டு, மனநிலைன்னா அதுக்காக வந்து மெண்டல் கிடையாது, அதாவது தான் என்ன செய்கிறோம்னு தனக்கே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் செல்லை நோண்டிக்கிட்டு வீட்டில் வந்து சாப்பாடு ஆக்கிட்டு நம்ம புருஷனுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே சாப்பாடு கொடுக்க, நம்ம புருஷன் நம்ம கூட வாழ்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரே மனப்பிரமையிலேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் தான் அப்பப்போ போய் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதே மூணு மாசமா நான் போகாமல் இருந்தேன். அப்பப்போ போய் மாசத்துக்கு ஒருக்கா தான் போனேன். அப்போ மாத்திரம் உனக்கு இனிச்சு கிடந்துச்சா? இப்போ வந்து நான் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ போய் எனக்கு என் பேரன் என்னைய கூப்பிட்றான், ஒரு ஆசாபாசத்துக்கு நான் போய் அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்துட்டு, ஏன் நான் போகிறப்ப பூரா அவ இவ கேட்குறா என்னைய, போகிறப்ப பூரா கறி மீன் வாங்கிட்டு தான் போகணுமா, ஏன் சும்மா கத்திரிக்காய் முருங்காய் வாங்கிட்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குறா. அதுக்கு நான் சொல்கிறேன், ஏப்பா நீ மாத்திரம் தினம் கறி மீன் வந்து திங்கணும், தினம் நெஞ்செலும்பு சூப்பு, கோழிக்கறி, நாட்டுக்கோழி இந்த மாதிரி கேட்குது உனக்கு உன் வாய்க்கே. உன் பிள்ளைய வந்ததுக்கு நீ இத்தனை நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு அவங்க வந்து, நாலு நாளுமே தினம் ஒரு க நான்வெஜ்ஜு தான். ஒரு நாள் கூட வந்து கத்திரிக்காய் முருங்காய் போட்டு, நேற்று கூட வருஷப்பரப்பு, சரி இன்னைக்காவது கத்திரிக்காய் முருங்காய் வாங்கிட்டு வரேன்றதுக்கு அது கூட இல்லை, எல்லாம் இன்றைக்கும் கறி வாங்குன்னு சொல்லி நேற்று தலைக்கறி, சுவரொட்டி, ஈரல் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து நல்லா தான் சாப்பிட்டாங்க. அவளும் நல்லா தான் சாப்பிட்டா. அதுக்கு முத நாள் சுமி வீட்டில் இருந்தப்ப நாட்டுக்கோழியோ பட்டர் நானும் ஆர்டர் போட்டு பிரியாணி சாப்பிட்டா. ஆக தினம் நான்வெஜ்ஜு. உன் வாய்க்கு மாத்திரம் தினம் வந்து கறி மீன் ஏதாவது தின்னுக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுல்ல. இதை மாதிரி தானே என் குடும்பத்துக்கும் இருக்கும். என் குடும்பம் என் நான் இல்லாமல் இழந்து தவிக்குது, என் கூட என் புருஷன் இல்லையேன்னு சொல்லி தவிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஏதாவது ஒரு கறி மீனை வாங்கிட்டு போய் என் கையால் சமைச்சு கொடுத்து அதை சாப்பிட்டு அழகு பார்க்குறதுன்னு எனக்கு அருமை, எனக்கு பெருமை. இதை கூட விடாமல் என்னை வந்து நீ இன்னைக்கு நான் போகிறது, ஏன்னா ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்ல மற மறைச்சிட்டேன், ஒரு ரகசியம், அதை நான் ஓப்பனாகவே உடச்சி விட்றேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் போய் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு என் மகனுக்கும் சுமிக்கும் ஒரு சின்ன தகராறு, சண்டையாகி போச்சு. என் மகன் கோவப்பட்டு ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை விட்டு தள்ளி விட்டுட்டான் லேசாக. தள்ளி விட்டதில் அவங்களுக்கு கொஞ்சம் முதுகில், குறுக்கில், கால்லாம் கொஞ்சம் அடி. இதெல்லாம் வெளிக்காட்டவே இல்லை, வலிக்குதுன்றாங்க. நான் தான் போய் கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். இதுதான் உண்மையிலேயே நடந்தது. அவங்களுக்கு மனவேதனை, உடம்பு வலி, என்னடா இது இப்படி பெத்த பிள்ளையே நம்மளை கை நீட்டுறானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மன வருத்தம். இதையும் தாண்டி சரின்னு சொல்லி நானும் போய் பார்க்கணுமா இல்லையா, நேற்று போகலை, இன்னைக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டு ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருந்தேன்னா அது ஒரு மன அமைதி. என்னதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் வச்சாலும் தனக்குன்னு சொல்லி ஒரு புருஷன் இருந்து பக்கத்தில் இருந்து தைலந்தடையை விட்டு அவங்கள பார்த்துக்கிட்டா அதில் ஒரு திருப்தி. நான் இதை வந்து ரகசியமாக சொன்னேன் சூர்யா கிட்ட, இந்த மாதிரி வந்து எனக்கு என் மகனுக்கும் எனக்கும் சண்டை, இதில் வந்து சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிச்சு, பேசுனதில் சுமியை வந்து அடிச்சு விட்டான் என் மகன் அப்படின்னு சொல்லி தான் ஒரு வார்த்தை இவகிட்ட சொன்னேன். உடனே வந்துக்கிட்டு அடித்ததோட விட்டானா, வேற ஒன்றும் நடக்கலையா, அவளையெல்லாம் அடித்து கொல்ல வேணாமா, வெறுங்கையில் அடித்தானா இல்லை வேற விளக்கமாத்தால அடித்தானா அப்படின்னு சொல்லி இவன் நக்கல் பண்ணி ஒரே சிரிப்பு. ரெண்டு நாளாக இந்த விஷயத்தை நான் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு ஆசாபாசங்கள் இருக்கும், எனக்கு யாருக்கிட்டையா சொல்லி அழுகணும்னு எனக்கு தோணும். நான் அழக்கூட விரும்பலை. என்னுடைய மனசில் உள்ளதை உங்கள்கிட்ட நான் கொட்டுறேன். ஆக என் குடும்பம் நான் இருந்தால் இப்படிலாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வருமா? எனக்கும் என் மகனுக்கும் சண்டை வருமா? என் மனைவி என் மையன் அடிப்பானா? நடக்காதுல. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நான் தானே. அப்போ என்னைய திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்திக்கிறது ஒரு தப்பா? இதுக்கு தான் நான் போய் சரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது போய் என் குடும்பத்தோடு போய் என் சுமியை பார்த்துட்டு என் பேரனை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு வர்றேன். அவன் சொல்கிற காரணம், நீங்கள் வீட்டில் இருந்தால் இவ்வளோ பிரச்சனை நடக்குமா? என் மகன் சொல்கிறான், எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் உங்களுக்கும் நாங்கள் அடிச்சும் பார்த்துட்டோம், திருத்துறதுக்கு உண்டான வழியவும் சொல்லிட்டோம், அவங்களுக்கு என்ன வேணும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். இந்த செட்டில்மெண்ட்டுங்கிற விஷயம் வந்ததுனால தான் சண்டை வந்துச்சு. என் மகன் என்ன சொல்கிறேன், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ பழகிட்டீங்க, விலகிறதுக்கு உண்டான வழியை பாருங்க, என்ன வேணும் சொல்லுங்க, நான் கூட உங்களுக்கு என் வீட்டு பத்திரத்தை கொடுக்கவா, அதை அடமானம் வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப ஃபைனான்ஸ் ரீதியாக உதவியோ இல்லை வீடு கட்டி கொடுத்துட்டு அதுக்கு இஎம்ஐ லோன் போடணுமா உங்கள் பேரில்? ஏன்னா யூடியூப் சேனல் வச்சுருந்தா அதுக்கெல்லாம் வந்து லோன் கிடையாது, ஃபைனான்ஸ் ஏதாவது ஒரு கடை கண்ணி இருக்கணும். நான் அதைத்தான் போய் பேச போனேன். ஒரு ஆட்டோ கன்சல்டிங் வைக்கணும்டா, வச்சு நான் ஒரு லோன் வாங்கணும், அதுக்காக ஒரு பத்து வண்டியை வந்து கடையில் நிப்பாட்டி பழைய மாதிரி டூ வீலர் கன்சல்டிங்னு சொல்லிட்டு ஒரு லோனை வாங்கிட்டு அவங்களுக்கு இஎம்ஐயில் ஒரு வீடு இலுப்பூரில் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு நான் நம்ம குடும்பத்தோடு வந்துடுறேன்டா, இதை தான் நான் சொன்னேன். அதுக்கு என் மகனும் ஒத்துக்கிட்டான். சரிப்பா நீங்கள் ஒரு ஆட்டோ கன்சல்டிங்கை வைங்க, நானே உங்களுக்கு வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு, ஏன்னா கையில் பணம் இல்லை, இருந்த காசை பூரா வர்ற வருமானத்தை பூரா இவகிட்டயே கொடுத்துட்றேன். ஆக சுத்தமாக காசு இல்லாமல் நான் வெறும் ஆளாக இருக்கேன். இவளை ஒதுக்கி விடணும்னா நான் என்ன பண்ணணும், ஒரு வீடை வாங்கி கொடுத்து ஒதுக்கி விட்றேன்ட்டு. இவளுக்கு என்ன பிரச்சனை இப்போ சுமிக்கினா, நீங்கள் எதுக்கு இப்போ வீடு வாங்கி கொடுக்கணும்? அவள் யார் உங்களுக்கு? அவள் உங்களுக்காக புள்ள பெத்தாளா? இல்லை உங்களுக்கு வாரிசு சுமந்திருக்காளா? இல்லை முறைப்படி உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காளா? ஆறு வருஷம் குடும்பம் நடத்தினேன், நான் வந்து வாழ்ந்துட்டேன், என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு, இவ இவர் இல்லைன்னா நேரம் நான் எங்கேயோ முன்னேறி போயிருப்பேன், இதை சொல்லி தானே உங்களை அவள் பிளாக்மெயில் பண்ணுறா. எங்கே வேணாலும் எந்த ஸ்டேஷனில் வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், நீங்கள் கவலைப்படாதீங்க. இதே ஒன்றும் இல்லை, திருநகர் ஸ்டேஷனில் அவளை வார்னிங் பண்ணி எச்சரிக்கை பண்ணி தானே அனுப்புனாங்க. ஏம்மா உன் வேலையை பார்த்து நீ போ, எப்பா உன் வேலையை பார்த்து நீ போ, இனிமேல் உங்கள் ரெண்டு பேருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி தானே ஒதுக்கி விட்டாங்க. வீடுலாம் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி வேணும்னா கோர்ட்டில் நீ போட்டுக்கம்மா பார்த்துக்கிறலாம்னு சொல்லி தானே அனுப்பி விட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவளுக்கு வீடு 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 வீடுன்னு சொல்லி அவளையே என்ன விடாமல் வந்து பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க? உங்களுக்கு எதுவும் செய்வனை வச்சிட்டாளா? உங்களை மயக்கிட்டாளா? இல்லை சோத்துல வேற எதையும் கலந்து பில்லி சூனியம் வச்சுட்டாளா? எதனால இப்படி நீங்கள் வந்து தலையாட்டி பொம்மை மாதிரி அவள் சொல்றதுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு திரியிறீங்க இப்படின்னு சொல்லி சுமி கேட்க, நான் திருப்பி பதிலுக்கு, எப்பா நான் இருந்துட்டேன், ஏதோ என்னை நம்பி வந்ததுக்காக நான் செய்யணும்னு நினைக்கிறேன், செஞ்சுட்டேன்னா அதோட முடிஞ்சு போச்சுப்பா. நான் அப்புறம் உட்காந்துக்கிட்டு என்னையும் உன்னையும் தான் மீடியாவில் காரி காரி துப்புவா. எனக்கு இந்த ஆறு வருஷம் இவன் கூட வாழ்ந்தேன், என்னை அனுபவிச்சுட்டு இப்போ கடைசியில் எதுவுமே செய்யாமல் கலட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிறத இவன் வந்து சும்மா சும்மா உட்காந்து பேசுவான். இந்த அவப்பெயர் நமக்கு தேவையா? எவ்வளவோ காசு போயிருச்சு, லட்சக்கணக்கில் நான் கொடுத்துட்டேன். இன்னும் அவள் கூட இருந்தால் நகை பணம் அது இதுன்னு வேணும் வேணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா அந்த அப்போ ஏற்கனவே ஏழு பவுன் வாங்கி ஒதுக்கிட்டான் அவங்க அம்மா காரிட்ட கொடுத்துட்டு, இப்போ அஞ்சு பவுன் வாங்கி இதையும் ஒதுக்கிடுவா. இப்படியே கூடவே இருந்து என்கிட்ட இருக்கிற காசை பூரா நகையாக மாற்றி பணமாக மாற்றி ஒதுக்கி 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 அட்டைப்பூச்சியாக என்னை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரே ஒரு செட்டில்மெண்ட்டு, ஒரு வீடு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு இருபது ரூபா தான் நான் பார்க்க சொல்லியிருக்கேன் இலுப்பூரில். அந்த பட்ஜெட்டில் பார்த்துட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக தான் என் பையனுடைய வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா என் மகன்கிட்ட கேட்டு ஒரு ஆட்டோ கன்சல்டிங் வச்சு அதை வீடை வந்து அந்த ஆட்டோ கன்சல்டிங்கை வந்து ஃபைனான்ஸுக்கு காட்டி பணம் வாங்கிட்டு லோனை கட்டுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி தான் பிளானு. இதுக்கு என் மகனும் சரின்ட்டான். சரி எப்படியோ போய் தொலையட்டும், அவர் தான் இதோட முடிச்சுக்கிட்டு வர்றேங்கிறாரு. எப்பா அவன் சொல்லிட்டது, அத்தா இதுக்கு மேலே நீங்கள் வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துடணும், இதுக்கு மேலே அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. அவன் பிரச்சனையை முடிக்க பார்க்குறான். ஆனால் சுமி வந்து வளர்க்குது, வளர்த்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்லி என்ன நீ குத்தியாளுக்கு அதை பண்ணுற இதை பண்ணுற என்ன நீ திருந்தலைன்னு சொன்னோடனே என்ன பண்ணிட்டான், லேசாக கைகலப்பாகி போய் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. இதுதான் நடந்தது. ஆக இவளுக்காக என் குடும்பம் எல்லாருடைய மன நிம்மதியும் கெட்டு போய் நாங்கெல்லாம் மன உளைச்சல்ல இருக்கோம். இவ ஜாலியாக இருக்கா, ஒரு பிரச்சனை இல்லை. நல்லா வருஷ பிறப்பா சாமி கும்பிட்றா, வீடை க்ளீன் பண்ணுறா, பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத வாங்கி சமைச்சு கொடுக்குறா, அவள் புருஷனை பேசுனா ஆக்ரோஷப்படுறா. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க, இழப்பு பூரா எனக்கு தான், என் குடும்பத்துக்கு தான், இவளுக்கு எதுவுமே கிடையாது. நல்லா வலிச்சு வலிச்சு வாரி வாரி நக்குறா, திங்கிறா, தின்னு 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 நல்லா பண்ணி மாதிரி பெருத்து போய் கிடக்குறா. இவளுக்குன்னு சொல்லி என்ன இருக்கு சொல்லுங்க? நான் ஒருத்தன் வந்து சிக்கிட்டேன் எலிச்சவாயன், நல்லா என்னைய வச்சு நல்லா மஞ்சள் குளிச்சுக்கிறான், குளிச்சுட்டு போறான், வேணான்னு சொல்லலை. அதுக்காக என் குடும்பத்தை பேசும்போது எனக்கும் ஆத்திரம் வருமா வராதா? அதே மாதிரி உன் புருஷனை பற்றி நேற்று சத்தியமாக சொல்கிறேங்க, அவனை பற்றி சொன்னதில் பாதி உண்மை பாதி பொய். அவன் நர்ஸை வச்சிருக்கிறான், அந்த பொண்ணு பேர் ஜோதி, அது வரைக்கும் உண்மை. அது அதனால தான் அவன் ஆறு வருஷமா சூர்யா வேணான்னு சொல்லி திருப்பூர்லேயே வந்து ஒரு வீடு பிடிச்சி என்ன அவன் என்ன பண்ண தெருவுலையா கிடக்கையான், அவனுக்குன்னு சொல்லி வீடு இருக்கு, அவன் அங்கே இருக்கான். அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆறு வருஷமா ஒருத்தன் வந்து பொம்பளை தோணம் இல்லாமல் அவன் ஒத்தையில் இருக்கான். இதை நாங்கள் நம்பணும். ரெண்டு புள்ள பெத்தவன், ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்கிறவன். இதை சொன்னதுக்கு நைட்டு உட்காந்துக்கிட்டு ஆறு மணி ஒம்பது மணி லைவில் என் குடும்பத்தை கழுவி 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 ஒரு மணி நேரமாக ஊத்துறா. நானும் பார்த்தேன். நான் ஏன் பத்து மணிக்கு லைவ் போட்டு அரை மணி நேரத்தில் முடிச்சேன்னா வெட்டியாக சண்டை வரும், எனக்கு தெரியாதா? அதனால தான் வேணாப்பா. நிறையா பேர் கேள்வி கேட்டீங்க, சூர்யா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கழுவி கழுவி ஊத்துறா என்னான்னு கேளுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. எனக்கு கேட்குறதுக்கு வாய் வருது, ஆனால் தைரியம் பத்தலை. ஏன்னா கேட்டுட்டு அடுத்த நிமிஷம் அங்கே தான் நான் இருக்கணும். எனக்கு தான் தேவையில்லாமல் வீண் அடி உதைகள் இதெல்லாம் உழுகும், சண்டை வரும். தோளுக்கு வளர்ந்த பையன் வேற இருக்கேன், நான் ஒத்த ஆள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தன் கையை காலை பிடிச்சிக்கிட்டு இவன் என்னை அடித்தானா நான் தாங்குவேனா? அதனால தான் எப்படியோ எக்கெடுக்கட்டோ போட்டுன்னு சொல்லிட்டு எதையும் பேசலை. நான் நான் என்ன சொல்கிறேன், ஒரே முடிவு, அவளுக்கு அவள் புருஷனை சொன்னால் எவ்வளோ கோவம் வருதோ அதே மாதிரி தான் எனக்கு என் பொண்டாட்டியை பற்றி அவதூறு பரப்புனா கோவம் வரும், இது இயற்கை. ஆனால் இவ எப்படி தெரியுமா நினைக்கிறா, தான் புருஷன் நல்லவன், உத்தமே, யோக்கியன், அவனை எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் சிக்கா பொண்டாட்டி சுமி அயோக்கியச்சி, அவள் பத்தினி கிடையாது, அவள் ஒரு வேற மாதிரி என்னென்னமோ சொல்லி பேசுகிறா. இதிலிருந்து நான் விடுபடணும்னா ஒரே வழி, இவளுக்கு ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டு நான் கலண்டுக்கிறதாங்கிறது தான் எனக்கு இப்போ தெரிஞ்சது. இதுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு இவகிட்ட இவ கொடுக்குற அடியவையும் உதையவும் வாங்கிட்டு இப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சனையை கேளுங்க. காலையில் காலையிலையுமே சண்டை வந்துருச்சு. எதுக்கு தெரியுமா? ரெண்டு நாள் தான் லீவு. வந்தேன் இந்த கோகுலுங்கிறவன். எதுக்காக வர சொன்னீங்க எல்லாரும்? கோகுலுங்கிறவனை காணோம், அவன் உசுரோடு இருக்கானா இல்லையா தெரியலை, கோகுல் எங்கே எங்கன்னு எல்லாரும் கேளுங்கன்னு கமெண்டை போட்டீங்க. அப்போ நான் தான் சொன்னேன், திலீப்பா விட்டு அவனை போய் கூட்டுற சொல்லு, வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டும், திருப்பி திலீபாவே கூட்டு போய் விட்டுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அன்னைக்கு என்ன பண்ண, ஆயிரம் ரூபாயை திலீபா கையில் கொடுத்து விட்டு நீ கொண்டுக்கிட்டு போ, கொண்டு போயிட்டு அவனை போய் ஸ்கூலில் இருந்து கூட்டிகிட்டு வரும்போது அவனுக்கு தீம்பண்டை ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டான். இங்கேருந்து ஒட்டஞ்சத்திரம் போகிறதுக்கு பஸ் டிக்கெட்டு நூற்றி இருபது ரூபா பெரிய ஆளுக்கு, சின்ன பயலுக்கு எண்பது ரூபா. ஆக மொத்தம் நீங்களே கணக்கு பண்ணுங்க, இவன் போகிற போக நூற்றி இருபது, வரும்போது நூற்றி எண்பது, மொத்தத்துக்கு முந்நூறுரூவா தான் செலவு. ஆனால் இவன் எண்ணூறுரூவா காலி பண்ணியிருக்கான். ஏங்க ஒரு ஆளை போய் கூப்பிட்டு வர்றதுக்கு ஐநூறுரூவாயா தீனி சாப்பிட முடியும்? நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறீங்களே, சின்ன பயலுக்கு தான் சாப்பிடட்டும் வேணாங்களே. ஐயா எண்ணூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டுவிட்டு முந்நூறுரூவாய்க்கு பஸ்ஸில் வந்து எண்ணூறுரூவா காலி பண்ணியிருக்காங்க. திருப்பி வந்து நான் தான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், எதுக்குப்பா இப்போ ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டா மீதி இரநூறுவா கொண்டு வந்திருக்கான்னு சொல்லி சொல்கிற, இதுக்கு பேசாமல் நம்ம வண்டியில் பெட்ரோல் போட்டால் அழகாக கார்லேயே போயிட்டு கார்லேயே கூட திரும்பலாமே ஆயிரம் ரூபாயில அப்படின்னு தான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதை நல்லா பிடிச்சிக்கிட்டாடா உடும்பு புடி மாதிரி. இன்னைக்கு காலையிலே வந்து சரி வா கிளம்பு, போய் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவோம் அப்படின்டா. இன்னைக்கு என்ன சூழ்நிலை, என் பொண்டாட்டிக்கு அங்கே அடிபட்டு உடம்பு வலி, கை கால்லாம் ரத்தக்கட்டு, அதோட வீட்டில் படுத்து கிடக்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஊசி போடணும், இல்லைன்னா ஏதாவது பிரெட்டு பால் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுத்து கூட இருந்து நான் பார்த்துக்கிறணும். இதைத்தான் நான் சொன்னேன். அப்போ என் பிள்ளைகளோட உன் பொண்டாட்டி முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏன் அதே மாதிரி எப்படி திலீப்பா கூப்பிட்டு வந்தானோ திருப்பி அவன் அவன்கிட்டே ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு நான் சொன்னேன் இல்லைங்களே, ஆயிரம் ரூபா இருந்தால் அழகாக போய் இறக்கி விட்டுட்டு வந்துடலாம்ப்பா பெட்ரோலை போட்டுன்னு சொன்னது நான் தான். இன்னைக்கு சூழ்நிலை, நேற்று நடந்த சம்பவம், முந்தா நாள் என் மையத்தை தள்ளி விட்டதில் கீழே விழுந்ததில் அவங்களுக்கு கை காலில் கொஞ்சம் லேசாக இது இருக்குது, ரத்தக்கட்டு இருக்குது, காயம் இருக்குது, உடம்பு வலி இருக்குது. அப்போ நான் கூட இருந்து பார்க்க வேணாமா? என் பொண்டாட்டியை விட நான் உன் பிள்ளைகளை பார்ப்பேனா? ஏன் இல்லை அவங்களுக்கு என்ன வளர்ந்த பையன் தானே அவன், ப்ளஸ் ஒன் முடிச்சுட்டு ப்ளஸ் டூ போக போகிறான், கூட்டு போய் விட்டுட்டு வர வேண்டியது தானே. அண்ணா இப்போ இப்போ மாத்திரம் வீம்புக்கு வம்புழுத்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, நீ உன் பொண்டாட்டியை பார்க்க போகவே கூடாது, நீ வந்து என் பிள்ளைகளை கூட்டு போய் இதில் ஹாஸ்டலில் விடு அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்டா எனக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். நான் அதில் தான் இப்போ காலையிலையும் சண்டை. எனக்கு மக்களை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு வாழவே பிடிக்கல. எதுக்குடா இந்த மீடியாவுக்குள்ளே வந்தோம்னு இருக்கு. தினம் ஒரு பிரச்சனை, தினம் ஒரு பஞ்சாயத்து, எப்படிடா இவளை கலட்டி விடுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ வந்து என்னைய காலை சுத்தின பாம்பாக இருக்கா, தினம் என்னைய போட்டு விஷத்தாலேயே கொட்டுறா, வார்த்தையாலேயே என்னைய போட்டு சாவடிக்கிறா. இவகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க. எனக்கு இனிமேல் வாழ்றதுல இது எதுக்கு இவ்வளோ தூரம் பேசி சம்பாரிச்சு இதை லட்ச லட்சமாக கொண்டு போய் கொடுத்து என்ன எனக்கு இருக்குது? எல்லாம் என் மனைவிக்கு முடியலைன்னா கூட போய் கொஞ்ச நேரம் அவங்க கூட அவங்கள பார்த்துக்கிறதுக்கு கூட எனக்கு ஒரு இது இல்லை. அப்படிங்கும்போது மன வலியிலே மன வேதனையிலே இருக்கேன். இது இப்படியே தொடர்ந்து போனால் நான் ஒரு மெண்டலாகி மனநோயாளியாக தான் மாறணும், வேறு வழி இல்லை. நல்ல ஒரு ஆண்டவனாக பார்த்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணால் இவளை விட்டு நான் வெளியே வர முடியும், எப்படி இவளை கலட்டி விடுறதுங்கிறது எனக்கு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஐடியாவை நீங்கள் தான் கொடுக்கணும், என் தங்கச்சிகளே, என் மாப்பிள்ளைகளே. நன்றி, வணக்கம்.